வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதா ஜவஹர் அவர்கள் மிகவும் ஆவேசமாக ஆண்களை குறைவாக கொஞ்சம் மட்டம் தட்டி பேசினாங்க. அது எங்க தலையெழுத்து. இந்த உள்ளூர்காரமாக தான் எங்களை கேவலமா பேசிச்சுன்னா வெளியூர்காரமாவும் வந்து எங்களை கேவலமா பேசுது. இல்லை, அவங்க சில விஷயங்கள் சொன்னதை நான் மறுக்க விரும்பலை. ஹோட்டல்ல சாப்பிட போனா நீ எத்தனை சாப்பிட்ட, நீ எத்தனை சாப்பிட்ட, நீ எத்தனை சாப்பிட்டேன்னு அந்த பில்லெல்லாம் பார்த்து கூடுதலா போட்டா உடனடியாக அந்த சர்வரை கூப்பிட்டு என்னையா பண்ணியிருக்க, அவன் தின்னதெல்லாம் நான் காசு கொடுக்கணுமா அப்படின்னு சண்டை போடுறது பெண்கள் தான். ஒருவேளை குறைச்சு போட்டுட்டான்னு வைங்க, இல்லையா இப்ப நம்ம சாப்பிட்டதுல ஒரு ரெண்டு தோசையை மறந்துட்டான், இப்ப கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்க,
லவட்டிக்கிறது.
ஏ இன்னும் நான் சாப் போதும் சாப்பிட்டது போதும் கிளம்புங்க, பில்லு ரெண்டை கம்மி பண்ணிட்டாங்க, கேவலமா இருக்கும். இவங்க நிதி நிர்வாக நிதி நிர்வாகம்னா நம்ம காசு வெளியிலையும் போகக்கூடாது, அடுத்தவன் காசு அனாமத்தா உள்ளேயும் வரக்கூடாது, அதான் நிர்வாகம். நாங்க அதை செய்யறது உண்மை. இப்ப இங்க இருக்கிற மேடையில இருக்கிறதுக்காக சொல்லலை. கரூர்ல நாங்க ஒரு கடையில எப்ப போனாலும் பொருள் வாங்குவோம். அங்க ஒரு அருமையான டெக்ஸ்டைல் ஷோரூம் இருக்கு. கரூர் பக்கம் போனா நீங்க பார்க்கலாம், இந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாள் நாங்க ஒரு பொங்கல் அன்னைக்கு நினைக்கிறேன், வாங்கிட்டு போற வழியில பில்லை எடுத்து பார்க்குறேன், ஆயிரம் ரூபா டோட்டல் மிஸ்டேக். அது இது ராஜ்குமார் பார்த்தாரு, கவிதா ஜவஹர் பார்த்தாங்க, எல்லாரும் கூட்டி பார்த்தாங்க, ஆயிரம் ரூபா மிஸ்டேக் இருந்தது. நல்ல வேளையா அந்த பில்லுல ஃபோன் நம்பர் இருந்ததுனால நாங்கள் கூப்பிட்டு அந்த பையனுக்கு சொன்னோம், அந்த மாதிரி நீங்கள் பில்லு போட்டீங்க, ஆயிரம் ரூபா கூட்டல் கணக்கில் விட்டுருக்கு, நாங்கள் அடுத்து எப்போ வர்றது தரோம், அல்லது நீ உங்கள் ஃபோன் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க நாங்கள் அனுப்புகிறோன்னோம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த வழியாக போனால் அவ்வளவு அன்பாக அந்த ஆளுக கூப்பிட்டு காஃபி கொடுக்குறாங்க. இது ஐயாவுக்கு தெரியும், நான் பொய் சொல்லலை.
நானும் போயிருக்கேன்.
இதுதான் ஆண்களின் நிதி நிர்வாகம். ஏன் காசு அவன் அவன் உழைக்கிறது, அதையே நான் எடுக்கணும்ன்ற நினப்பு. இவங்க எல்லாத்துலயும் கணக்கு பார்ப்பாங்களாம். கொடும் மசால் பொடி அரைக்கிறோம், மஞ்ச பொடி அரைக்கிறோம், இதெல்லாம் நீங்க ஒழுங்கா அரைச்சீங்கன்னா ஆச்சி மசாலாவும் சக்தி மசாலாவும். சார் முன்னாடியெல்லாம் ஆச்சி மசாலான்னு ஒரு டப்பா தாங்க வரும். இப்போ ஆச்சி பெப்பர் சிக்கன் மசாலா, ஆச்சி குழம்பு மசாலா, ஆச்சி ரசப்பொடி, என்னையா இது நூறு டப்பா வச்சிருக்கானையா. இவங்க என்னமோ வீட்டில் உட்காந்து தக்காளி தொக்கு பண்ணுவாங்களாம்.
அது பண்ணுன பத்து நாள்ல அது அது ஒரு மாதிரி பூ மேலையெல்லாம் பார்த்தா பாசி படந்த மாதிரி ஆயிரும். ஐயையோ என்னமோ என் கைக்கு எதுவுமே விளங்க மாட்டேங்குது. இப்படி எல்லாம் பேச இந்த மிச்ச சாப்பாட்டை பார்சல் பண்றது நாங்கல்ல ஐயா, உண்மையிலேயா அதுல இத்தினூண்டு ஓரமா இருக்கும் ஐயா அந்த தட்டுல. அவரை கூப்பிட்டு இதை பார்சல் பண்ணிருங்க. அவன் நம்மள ஒரு பார்வை பாப்பா, ஏ இதெல்லாம் குடும்பமாயாது. மிச்ச சாப்ப- அது பரவாயில்லையா. நீங்க இன்னும் உங்க வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் பாருங்களேன். இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு சின்ன விசேஷம் இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு பாருங்களேன். சில பெண்கள் இந்த தூக்கு போனியோட வரும். நான் சொல்றது உண்மையா இல்லையா? நீங்க பெண்களே யோசிச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு இதுல கொஞ்சம் நிரப்பி வச்சிருங்களேன். நம்ம செஞ்சது நூத்தி ஒன்னோட நூறு சேர்த்து இருநூத்தி ஒண்ணு, ஆனா எடுத்திருக்கிறது ஐநூத்தி ஒண்ணுக்குரிய சாப்பாடு தூக்கிக்கிட்டு
அவன் எடுப்பு சாப்பாடு இடம் இல்லைன்றான்.
அதுல அவங்க போர்டே போட்டுறாங்க, இப்ப நீ சாப்பிட்றத சாப்பிடு, வீட்டுக்கு கொண்டு போன இங்க எண்ணிக்கை, ஏன்னா முன்னாடி மாதிரி சமைக்கிறது இல்லை, இப்போ எல்லா கேட்டரிங்ல கொடுத்துறோம். அவன் ஐநூறு பேர்னா ஐநூறு சாப்பாடு தான் கொடுப்பான். இதுல இவங்க சைட்ல போய் வாங்கிட்டு வாங்களேன், வாங்கிட்டு வாங்க. அவ்வளவு வாங்கின பிறகு பாயாசத்தை விட்டுட்டோம், வாங்கினதே கேவலம், இதுல பாயாசத்தை விட்டுட்டா. ஏமா வீட்டுக்காரரையும் குடும்பத்தையும் அவமானப்படுத்துறதுக்கு பேரு நிதி நிர்வாகம்னு ஒரு அணியே பேசுது. ஐயோ. அப்புறம் அந்த அம்மா நல்ல நல்லா பேசியிருக்கிறாங்க. வேட்டைக்கு போன காலத்திலே சேமித்தவள் பெண். நான் மேடையில் இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்கிறேன், வேட்டைக்கு போகும்போது பணம் இருந்ததா?
இல்ல.
எதை சேமிச்சீங்க?
மாம்சத்தை மாம்சத்தை
கொண்டு கொண்டு வந்த மட்டனை. இப்போ வேட்டைக்கு போனவன் என்ன கொண்டு வந்திருப்பான்? ஒரு முயல் கறி கொண்டு வந்திருப்பான், ஒரு மான் கறி கொண்டு வந்திருப்பான். அதை எத்தனை நாளைக்கு சேமிப்பீங்க? அப்ப ஃப்ரிட்ஜு கிடையாது. வேட்டைக்கு போனப்ப ட்ரெஸ்ஸே கிடையாது, அப்புறம் ஃப்ரிட்ஜ் எங்க இருக்கும்? அவன் எதை சேமிச்சிருப்பான்? நீங்க சொல்லுங்க, நடக்கிறதா சொல்லுங்க. இதுல இவங்க ஆண்கள் ஹெல்மெட் போடுகிறார்களா? ஆண்கள் டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருக்கிறார்களா? எப்பம்மா நீங்க பாண்டிச்சேரி கவர்னரா நீங்க? அந்த மாதிரி நீ ஹெல்மெட் போட்டியா, நீ ட்ரெஸ் எப்பம்மா நீங்க? நான் திருப்பி கேட்கிறேன், ஆண்களாவது ஹெல்மெட்டை வச்சு அந்த பெட்ரோல் டேங்கில் வச்சிருப்பான். பெண்கள் ஒரு பெண்ணுக்கு ஹெல்மெட் போட்டு போய் நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஐயோ தலையெல்லாம் வேர்க்குது, இன்னைக்கு தான் நான் ஹெட் பாத் எடுத்தேன். அதுக்கு பேர் ஹெட் பாத் தான். தலைக்கு குளிக்கிறதுல சொல்றதுல ஹெட் பாத் எடுத்தேன், அதனால ஹெல்மெட்லாம் போடக்கூடாது, முடி ஏற்கனவே உதிருது. இங்க வீட்டுல சொத்தே உதிருது, முடி உதிர்ந்து.
ஏப்பா அநியாயம் பண்றீங்க. இவங்க ஹெல்மெட் போடுறத பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதுனா சரி, இது எதை வேணாலும் சொல்லுங்க. அவங்க வீட்டுக்காரரோட ஒரு ஆள் வேலைக்கு வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு நாள் வந்து திடீர்னு ஐயாயிரம் ரூபா கடன் கேட்டிருக்கிறார். இவங்க வீட்டுக்காரர் பாவம் விவரம் இல்லாதவர், அவர் கொடுத்துட்டார். சாயந்தரம் இவங்க குடும்பமா பேட்டை பேட்டை பார்க்க போயிருக்காங்க. அதானம்மா, ஏன்னா சிக்கனமா இருக்கிறவங்க. அங்க போனா அவரு குடும்பமா பேட்டை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார். நீங்க நல்லா யோசிங்க, ரெண்டு குடும்பத்திலையும் பெண்கள் தொந்தரவு தாங்காம ஒரு ஆள் கடை வாங்கிட்டு போயிருக்கான், ஒரு ஆள் கடன் கொடுத்துட்டு. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கணும், அந்த ஆள் என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டு சாயந்தரம் நாங்க போய் பார்த்தா அவன் மட்டும் உட்காந்து பார்க்கறானாலும் பரவாயில்ல, குடும்பமா பார்த்திருக்கான். பயல்களை ஏத்தி விட்டது அந்த அம்மா தான். இன்னைக்கே போகணும், உங்க அப்பாட்ட சொல்லு, கடை வாங்கிட்டு வர சொல்லு, நான் சொன்னா கேட்க மாட்டாருன்னு. ஒரு ஆள் வந்து சினிமாவுக்கு போறதுக்கே கடை வாங்குறான்னா அவன் நிலைமையை யோசிங்கம்மா. எவ்வளவு டார்ச்சர் நீங்க பண்ணியிருக்கிறீங்க. கொடுமையே கொடுமை.
அதுல போனவன் தயா சாமியாரா?
அதுல இது இதை விட பெரிய கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? இந்த சேவல் ஏன் கூவுது? அவர் ஏதோ சொன்னாரு. சரி, கோழியே நீங்க அது வந்து பெட்ட கோழி சேவல் வச்சுக்கோங்களேன், சேவல் கூவுதுன்னு இவர் சொன்னா அவங்க சொல்றாங்க, அந்த கோழி அதாவது பெட்ட கோழி முழிக்குமா, முழிச்சு நீ கூவு அப்படின்ட்டு அது தூங்கிருமா. உலகத்திலேயே கோழி குடும்பம் நடத்தினதை வெள்ளலூர்ல சொன்ன ஒரே ஆளு கவிதா தான். கோழி எங்கேயாச்சும் குடும்பம் நடத்தி பார்த்துருக்கீங்களா ஐயா? இப்போ இது அப்படியே நீங்க நம்ம வீட்டுக்கு பாருங்களேன், அஞ்சு மணிக்கு அந்த அம்மா முழிச்சு நம்மளை எழுப்பி போய் பால் வாங்கிட்டு வாங்கிட்டு அது தூங்கிடும். நம்ம போய் பால் வாங்கி காப்பியெல்லாம் போட்ட பிறகு அது முழிச்சு பார்க்கும், நான் தானே உங்களை உசுப்புனேன். எவ்வளோ பெரிய அறிவாளிகள் நீங்க. உசுப்புனது முக்கியமா, போய் பால் வாங்கிட்டு வந்தவன் முக்கியமா? இதுக்கு பேரு ஒரு பெரிய விஷயம். அந்த அம்மா, அந்த நான் முதல்ல பேசினாங்க இல்லையா, உள்ளூர்காரம்மா, இந்த வீணா போன வேட்டியை கட்டிக்கிட்டு திர்றீங்களே அப்படின்னு ஆண்களை பார்த்து சொல்றாங்க. என்ன செய்ய, எங்க தலையெழுத்து நாங்க வீணா போனதையாத்தான் கட்டியிருக்கோம். நான் வேட்டியை சொன்னேன், நீங்க வேற எதையும் நினைக்கப்படாது. நான் வேட்டியை சொன்னேன், அவங்க சொன்னதுக்கு சொன்னேன், நீங்க வேற எதையும் நினைக்காதீங்க தயவு செய்து. நான் வேடிக்கைக்கு சொல்லலையா, நல்லா யோசிங்க, நான் வேடிக்கைக்கு சொல்லலை. இரு.